எப்படிங்க நம்ம நற்செய்தி அறிவிக்கிறது, எப்படி மற்றவங்களுக்கு காஸ்பல் அறிவிக்கிறது அப்படிங்கும் போது, முதல்ல நம்ம சாட்சியா வாழ்ந்தாதான் காஸ்பலை அறிவிக்க முடியும். நம்மளுடைய கனிகளை அவங்க பாக்குறாங்க. நீங்க கனிகள் இல்லாத ஊழியங்கள் செய்யறதுனாலயோ, கனிகள் இல்லாத ஒரு விசுவாசியா வாழ்றதுனாலோ என்னைக்குமே, இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே இயேசு அறிவிக்க முடியாது. அதனாலதான் சொல்றாங்க, முதலாவது நீங்கள் கனி கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கை. அவங்க எல்லாம் கனி கொடுத்தாங்க. மிஷனரிக்கெல்லாம் கனி கொடுத்த வாழ்க்கையை பார்த்துட்டு தான் மக்கள் இது சரியான ஒரு பாதை என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு நம்ம காந்தியடிகள் சொல்றாரு இல்லையா, I love Jesus but I hate Christian people. ஏன்னா ஒரு கிறிஸ்தவர் கூட ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இதை நம்ம ரொம்ப ஒத்துக்கணும். நம்ம ரொம்ப நான் லுத்தரன் சர்ச்சுக்கு போறேன், நான் பெண்டிகாஸ்டுக்கு போறேன், நான் அந்நிய பாஷையில பேசுவேன், நான் இப்படி பண்ணேன், அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல நீ பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தியா, நீ மனம் திரும்புவதற்கான வாழ்க்கை வாழ்ந்தியா, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனம் திரும்புதல் பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்பது ஆண்டவருடைய செய்தியும் அதுதான், அவரை வழியை ஆயத்தப்படுத்துகிற யோவான் ஸ்நானனுடைய செய்தியும் அதுதான். இன்னைக்கு ஏன் வந்து கிறிஸ்தவ சபைக்கு ஒரு அதிருப்தியாக பாக்குறாங்கன்னா, சரியான ஒரு வாழ்க்கை நாம் வாழாமல் இருக்கிறோம். சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த பிறகுதான் மிஷனரி பணிகளை நம்மாலே செய்ய முடியும்.